ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஷெட்யூல் 28/7/2024. இன்றைக்கான ஷெட்யூல் சயின்ஸில் உடல்நலம் சுகாதாரம் இது வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. உடல்நலம் சுகாதாரம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. மனித நோய்களில் பாக்டீரியா நோய் மற்றும் வைரஸ் நோய் இது வந்து படிச்சுட்ருக்கேன். ஓகேவா? ஸோ இன்னும் கொஞ்சம் தான் பேலன்ஸ் இருக்குது. அடுத்ததாக வந்து எக்ஸ்ட்ரா ரெஃபர்ஸ் அப்படின்னா ஸ்கீம்ஸ் அந்த ஆர்டிகல்ஸ் இது டெய்லியுமே கண்டினியூ பண்ணிக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? தேவை அப்படின்னா கேளுங்க, நான் வந்து வீடியோ போடுறேன். ஓகேவா? அடுத்தது கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது நம்ம வந்து 10 மணிக்கு மேலே வந்து படிச்சுக்கலாம். இது வந்து இதை படிக்கவே கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 ஹவர்ஸ் அப்படிங்கிறது ஆகுது இல்லையா? சயின்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக படிச்சுக்கணும். படிக்காத விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம லாஸ்ட் டைமில் கண்டிப்பாக படிக்க மாட்டோம். அதனால தான் சயின்ஸை ஃபஸ்ட்டாக நம்ம வந்து படிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கான்ஃபிடென்ட்டாகவும் இருக்கும். எந்த topic விட்ட மாதிரி சிலபஸில் எந்த topic தொடாத டாப்பிக்காகவே இருக்காது இல்லையா? ஸோ அதனால தான் நெக்ஸ்ட்டாக வந்து நீங்கள் ஆர்டிகல்ஸ் அண்ட் ஸ்கீம்ஸ் அப்படிங்கிறது படிக்கணும். ஓகேவா? ஸோ தேவை அப்படின்னா கேளுங்க, நம்ம வந்து வீடியோவை பார்க்கலாம். ஓகேவா? ஸோ எல்லோரும் படிச்சுட்டுருப்பீங்க நம்புகிறேன். Thank you.